Hello friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் பத்தாயிரத்தி முப்பதுக்குள்ளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று செப்டம்பர் எட்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. அண்ட் அதுக்கப்புறமேட்டுக்கு மத்தியானத்துக்கு மேலே ரேட்டு மாறிச்சு. ஸோ இன்றைக்கி ரேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் வித்தியாசமாக ரேட் வச்சுருக்காங்க. ஒரு சில கடைகளில் ஃபஸ்ட்டு டைம் ரேட்டு மாறும்போது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து, ஒரு சில கடைகளில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து, ஒரு சில கடைகளில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மத்தியானத்துக்கு மேலே திரும்ப ரேட்டு மாறுச்சு. ஸோ செகண்ட் டைம் ரேட்டு மாறும்போது பத்தாயிரத்தி அறுபதுன்னு ஒரு சில கடைகளில் வந்து மார்க்கெட் ரேட் ஃபிக்ஸ் பண் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில கடைகளில் அந்த பழைய ரேட்டே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இன்றைக்கி ரேட்லேயே வந்து நிறைய கடைகளில் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இதன் மத்தியில் நாளை செப்டம்பர் ஒன்பது தங்கம் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். இந்த பத்து நாளைக்குள்ளவே பார்த்தோம் அப்படின்னா சரியாக சொல்லணும்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்று செப்டம்பர் ஒன்று அந்த மாதிரி டைமில் பார்க்கும்போது ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளா அறநூற்றி சாரி ஒன்பதாயிரத்தி அறநூற்றி இருபதுன்னு இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து இப்போது இந்த செப்டம்பர் எட்டுலேயே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டென் தௌசண்ட்க்கு நம்ம ரீச் ஆகிடுச்சு. ஸோ ஒரு பத்து நாளைக்குள்ளாவே நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு நானூறுபான்னு ஒரு சவரனுக்கு மூவாயிரத்தி இரநூறுபா கிட்ட சேஞ்சஸ் ஆயிருக்கு இந்த டென் டேஸ்க்குள்ளேயே. ஸோ ரேப்பிடாக வந்து கோல்டு ரேட் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ சில்வருடைய ரேட்டுமே கூட பார்த்தீங்கன்னா அதிகரித்து அதுவும் one thirty seven, one thirty eight, one ஃபார்ட்டின்ற மாதிரி அதுவும் ஆல் டைம் ஹை வச்சு கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ நாளைக்கும் தங்கம் விலை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ இந்த ரொம்ப ஃபாஸ்ட் ரேப்பிட் சேஞ்சஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு இம்போஸ் பண்ணப்பட்ட அந்த டேரிஃப் தான் ஒரு மேஜரான ஒரு ரீசன். ஸோ இதன் மத்தியில் இப்போ செப்டம்பர் மிட் வீக் அநேகமாக சிக்ஸ்டீன்த் ஆர் செவன்டீன்த் நினைக்கிறேன். ஸோ ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன்த் தான் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் ஹவர்ஸில் ஸ்டார்ட் ஆகும்போது நம்மளுக்கு மிட் நைட் ஆகிடும் ஆல்ரெடி. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்மளுக்கு நம்மளுடைய மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அது வந்து நம்மளுக்கு எயிட்டீன்த்தில் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் ரேட் கட் எப்படின்னு. ஸோ அது நம்மளுக்கு சாதகமாக வருதா எப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஜிஎஸ்டி நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு சாதகமாக வந்துருச்சு கோல்டுக்கு சேம் அப்படின்ற மாதிரி. அதனால கொள்முதல் விலை நம்ம வாங்குற விலை பெரிய லெவலில் ஜிஎஸ்டியில் சேஞ்சஸ் இல்லை. பட் கோல்டு ரேட்டில் ரொம்ப ரொம்ப ரேப்பிடான ஒரு க்ரோத் இருக்குது. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி நம்மளுடைய கோல்டு ரேட்டு பத்தாயிரத்தி அறுபதுன்னு செகண்ட் டைம் ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஒரு வேளை இது இன்னைக்கு நிறைய கடைகளை ரிஃப்ளெக்ட் பண்ணாத கடைகள் எல்லாமே நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ஸோ ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்ப அந்த பத்தாயிரத்தி அறுபதுலேருந்தும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு கோல்டு ரேட் வந்து பத்தாயிரத்தி அறுபதுலேருந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் ஆகி பத்தாயிரத்தி நூறு இல்லை பத்தாயிரத்தி நூற்றி பத்து வரை போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கோல்டு ரேட் நாளைக்கு பத்தாயிரத்தி அறுபது முதல் பத்தாயிரத்தி நூற்றி பத்து வரை போகிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். Definitely I strongly recommend you to monitor the channel morning once again. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக கிடைக்கும். அதோடு நம்மளுடைய கோல்டு ரேட் ப்ரொடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.